இவன் தான் என்ன பண்றான்னு பெரிய விஷயமா பேசுறான். அது ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் இயற்கை ரகசியத்தை அறிஞ்சிட்டா பெரிய. அதனாலதான் சொல்றாங்க, இயற்கை ரகசியத்தை அறிந்து விட்டால் அது பெரிய விஷயம் அல்ல.
சரிங்க.
அதனால இந்த பிளாக்கேஜஸ். அப்போ அலோபதி இவர் எப்ப கண்டுபிடிச்சாரு? இவர் அலோபதி இருப்பாருங்க, என்ன சொல்றாரு? 1998ல, 1998ல, 98, 2000, 2000ன்னு வச்சுக்கலாமே, 2000. இப்ப 2000க்கு இப்ப 25, கிட்டத்தட்ட 25 வருஷம், கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி, அதுல ஒரு 2 வருஷம், 27 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அலோபதி விஞ்ஞானம் சொல்லிவிட்டது எல்லா அடைப்பையும் நீக்கலாம்னு. எந்த டாக்டரும் இதை பத்தி பேசுறது இல்லை.
மூச்சே விடுறது இல்லைங்க. ஏன்னா அவங்களே சாப்பிட்டு இருக்கிறாங்கங்க. என்னதான் பண்றதுங்க?
ஆமா, அவனே பிளாக்கேஜ். அவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? அடுத்து என்ன சொல்றாரு? அனைத்து வகையான, அதாவது இதை அடப்புன நீக்கலாங்கிறான். நேரடியே கை வைக்கிறான், இதை அடப்பவே நீக்கலாங்கிறான். இதை அடப்புங்கிறது நல்ல ரத்தம் போறது,
ம். சரிங்க.
இன்னொன்னு வந்து கெட்ட ரத்தம் போறது. இந்த அதே பிரிக்கிறானுங்க, நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம். அது எப்படி ரத்தம் ஒண்ணுதானே, அது நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் எப்படி இருக்க முடியும்? ரத்தம் ஒண்ணுதான். அப்ப ரத்தம் ஏன் கெட்டு போகுது? நீ திங்கிறதுனால கெட்டு போகுது பாருங்க.
ம்.
ரத்தம் ஏன் கெட்டு போச்சு?
திங்கிறதுனால தான், தின்னதுனால கெட்டு போச்சுங்க.
அப்ப திங்கிறத நிறுத்து.
அத நிறுத்துனோம்னா சரியான உணவு போட்டா சுத்தமாயிருதுங்க.
அதுதான், அது தெரியாம நீ தின்னுட்டே இருக்க. அப்ப இந்த ஒரு விவசாயிக்கு இது கூட தெரிய வேண்டாமா? அப்புறம் 7 ஏக்கரை பண்ணை, அப்புறம் 7 ஏக்கரை பண்ணை வச்சு என்ன தின்னு கிழிக்க போற நீ?
அதெல்லாம் தெரியும்.
ஒரு விவசாயினா அனைத்தையும் தெரிஞ்சவன்கிறான். உற்பத்தி பண்றவன்ல, உற்பத்தி என்ன உற்பத்தி பண்ற நீ? என்ன நீ உற்பத்தி பண்ற? வெறும் தென்னை மரத்தை வச்சுட்டு உற்பத்திங்கிறா? யாரை ஏமாத்துறீங்க? உன்னை யாரு அப்படி பண்ண சொன்னாங்க? தென்னை மரத்தையே வச்சுக்கோ, பனை மரத்தையே வச்சுக்கோ, அப்படியே 10 ஏக்கரா கரும்பே போட்டுக்க, யார் சொன்னாங்க அதெல்லாம்?
ம்.
அதெல்லாம் விவசாயமே கிடையாது. அதெல்லாம் விவசாயம் மானாவரி தான் உண்மையான விவசாயம்.
விவசாயம்
மானாவரி தான்.
உண்மையான விவசாயம்ங்க.
அந்த மானாவரிக்கான பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். நீ பூமியை குறைந்த தன்மை பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். 3 மாசம் தான் அதுக்கு வேலை இருக்கு. 9 மாசம் வேலை கிடையாது, 3 மாசம் தான். அப்புறம் 9 மாசம் நீ சும்மா இருக்கணும். அந்த 3 மாசம் இருக்கிறத வைத்துக் கொண்டு உலகத்துக்கு நீ உன்னையை காப்பாற்றி உலகத்துக்கு கொடுக்கணும். இதுதான் மானாவரி. அதை விட்டு போட்டு பண்ற அட்டகாசம், பண்ற அட்டகாசம் இருக்குது. அதை தோண்டி இதை தோண்டு அதை பண்ணி இதை பண்ணுன்னு எதை பண்ணி யாரு கொடுக்க போற? நீ நோயைத்தான் கொடுக்க போற. சரி சரி, முடிச்சுக்கிறேன். அப்ப பிளாக்கேஜஸ் எப்படி நீக்க முடியும்? இவரே சொல்லிட்டாரு, பிளாக்கேஜஸ் எப்படி நீக்க. பிளாக்னு BLOCK, பிளாக்னு அடப்பு, அடப்புகள், அடப்பு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து 3 வகையான அடப்பு இருக்கு. உணவு பாதைங்கிற ஒரு அடப்பு, ரத்த பாதைங்கிற ஒரு அடப்பு, சுவாசம் சம்பந்தமான அடப்பு.
சரிங்க.
3 அடப்பு நீங்க வேண்டும். இவர் பொதுவாக அனைத்து அடப்புன்ட்டாரு, அது கரெக்ட் தான். நாம அதை பிரிச்சு வேற பேசணும். உணவு பாதை அடிப்பு 30 அடி, ரத்த பாதை அடிப்பு அது 60,000 அடி, 60,000 கிலோமீட்டரு. சுவாச பாதைங்கிறது மீறி மீறி போனா ஒரு 10-15 அடி இருக்கலாமா, 10 அடி இருக்கலாம். அந்த மூக்கு, அவ்வளவுதான். மூக்கு நுரையீரல், மூக்குலிருந்து நுரையீரலுக்கு போறது. இது போக இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு வரக்கூடியது.
அது ரத்தம் வர்றது, அது காத்து வராது, ரத்தம் வராதுன்னா அதுவும் சுத்தமா இருக்கணும். நுரையீரலோடு தொடர்பு இருக்கிற குழாய்கள் அத்தனை என்னவா இருக்கணும்? சுத்தமா இருக்கணும்.
சுத்தம்.
இதுவும் சுத்தமா இருக்கணும். அது இதுவும் மாவன அதுவும் சுத்தமா இருக்கணும்.
மூக்கும் சுத்தமா இருக்கணும்.
மாவனுக்குல உணவு பாதையும் சுத்தமா இருக்கணும். உணவு பாதை 30 அடி தான். இது கொஞ்சம் இருக்கு நமக்கு. அப்படி மீறி போனா ஒரு 5 அங்குலம் 6 அங்குலம் இதுதான். அது போக நுரையீரலுக்கும் இதயத்துக்கும், நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் அதுலயும் அடப்பு இருக்கக்கூடாது. எல்லாம் கரெக்ட் தான். அடப்புனாவே எல்லாம் தான். அப்ப இத்தனை வகையான குழாய் இருக்குது, அதை சொல்றது இல்ல. உணவு பாதை ஒரு குழாய், ரத்த பாதை ஒரு குழாய், சுவாச பாதை குழாய், எல்லாம் குழாய் டியூப் தானே.
ஆமாங்க.
உணவு பாதை போட்டா குழாய் வழியா வெளி குடலா குடலுன்னு சொல்லிடுறீங்க. ரத்த பாதை போட்டு ரத்தம் போற குழாயின்னு சொல்றீங்க. சுவாச குழாயின்னு சொல்லி தமிழ்ல சுவாச குழாயின்னா எழுதி வச்சிருக்கிறான். என்னது?
சுவாச குழாய்.
அப்புறம் என்ன, இப்ப இந்த 3 குழாயும் அடப்பு எப்படி எடுப்பீங்க?
அது தப்பான உணவு நிறுத்திட்டு, சுத்தம் பண்ற உணவு சாப்பிட்டா தான் எடுக்க முடியும். இல்லைன்னா முடியவே முடியாதுங்க.
இது எப்பவே சொல்லியாச்சே. ஏன் 25 27 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கால யாரும் பின்பற்றுறது இல்லையே.
சொல்லியாச்சுங்க.
அமெரிக்கால இருக்கிற காட்டு மிராண்டிகள், அமெரிக்காவில் அதிபர் மிராண்டிகள், அது அமெரிக்காவில் இருக்கிற கல்வி அமைச்சர்கள், அமெரிக்காவில் இருக்கிற மருத்துவத்துறை அமைச்சர்கள், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு காட்டு மிராண்டிகள் கூட இந்த அமெரிக்கக்காரன் கண்டுபிடிச்சு கொடுத்தது அமெரிக்கக்காரனே பின்பற்றுறது இல்லை. அப்புறம் அமெரிக்கக்காரனை பின்பற்றாத நீ எங்க பின்பற்ற போற?
சரி.
அவனுக்கே அறிவு கம்மி, அமெரிக்கக்காரனுக்கு அறிவு இல்லை.
சரி.
அப்புறம் அவனுக்கே அறிவு இல்லாதவன் உனக்கு எப்படி அறிவு இருக்கும்? போறது ஒரு அமெரிக்காவுக்கு ஓடுறது.
தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருந்தாலும் அத பின்பற்றது இல்லைங்க. இந்த சுவைக்கு அடிமையா போயி தொலைச்சாச்சுங்க.
அங்க வாங்க. அதைத்தான் வள்ளுவ, அதைத்தான் வெங்கடேசன் மூணாவது பக்கத்திலே, எட்டாவது பக்கத்திலே சொல்லிட்டாரு. நாம் ஏன் மருத்துவத்தை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் புலன்களை தாண்டவில்லை. புலன்களை தாண்டாத பொழுது மாட்டிக்கிட்டான்.
சரி.
அப்ப புலன்களை தாண்ட, அதனாலதான் எல்லாம் ட்ரக். எவன் புலன்களை தாண்டலையோ அதனால் ஏற்படுகின்ற கொடுமைகளை தாங்க முடியாத எல்லாம் போதைக்கு போயிடுறாங்க. எங்க போயிடுறாங்க?
போதைக்கு.
போதைக்கு போய் அப்படியே அப்படியே போதைக்கு போய் அப்படியே இருந்து சாக வேண்டியதுதான். அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அமெரிக்காவில் அத்தனை கோடிக்கணக்கு செலவு பண்றாங்க, யாரையும் திருத்தந்தாக வரலாறே கிடையாது. அமெரிக்கால இருந்து கோடிக்கான உலகத்துல அதிக போதைப் பொருள் விற்பனையாகிற இடம் வந்து அமெரிக்கா தான். அவ்வளவு பணக்கார நாடுங்கிறீங்க. அங்க பல அப்படியே இப்படியே பல 100க்கு ஒரு 10 பேர் ட்ரக், அதாவது இந்த போதைப் பொருள் இல்லாம யாரும் வாழவே முடியாதுங்க. இப்ப எப்படி நாம மாத்திரை இல்லாம பாருங்க, மாத்திரை இல்லாம யாரும் வாழ முடியாத அளவுக்கு பழக்கியாச்சு.
சரி. ஆமாங்க. பழக்கியாச்சுங்க.
அவ்வளவுதான், அவங்க முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்னை மாத்திரை மாத்திரை மாத்திரைக்குன்னு உள்ள போயிட்டீங்களோ அவ்வளவுதான். நீ அந்த குடும்பமே முடிஞ்சுது, அந்த குடும்பமே.
முடிஞ்சதுங்க.
அப்ப நீங்க மாத்திரை இல்லாம வாழ்றீங்க.
ஆமாங்க.
அப்ப யாரு?
ஒவ்வொரு வீட் ஒவ்வொரு பேக்கேஜ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டப்பா வச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் டப்பா. அதுல நெறைய மாத்திரை வச்சிருக்காங்க. அந்த ஸ்டாண்டே குழந்தைகளுக்கு இது இதுன்னு ஒரு ஸ்டாண்டே வச்சிருக்காங்க. மருத்துவ இதுன்னு. என்ன சொல்றதுங்க?
அப்படி என்ன இதெல்லாம்? அது என்ன போறேன்னா அது ஆரோக்கியத்தின் இருப்பிடமா? அப்ப அந்த குழந்தை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். நீ மாத்திரை வச்சிருந்தாலே உங்க குழந்தை கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
என்னது?
கெட்டு போச்சுன்னு தான் அர்த்தங்க.
அப்ப கெட்டுப்போ கெடாம இருக்கிற வழி என்ன?
அது நம்மளையாட்டம் வரணுங்க. நம்ம வழிக்கு வரணுங்க.
அங்க வாங்க. அப்ப வந்ததே சரி சரிங்க, ரைட்டு. வராம இருக்கிறதுக்கு என்ன வழி?
அது லைஃப் லாங் உணவு முறை மாத்திக்க வேண்டியது தானுங்க.
நீங்க அது மாத்த தெரியலன்னு சாக வேண்டியதுதான். அப்புறம் நீ என்ன அறிவாளின்னு எப்படி ஒத்துக்கிறேன்னு? உடல் ஆரோக்கியமே அவனுக்கு காப்பாத்த தெரியாது. நீ இருந்தா என்ன, செத்தா என்ன? உடல் ஆரோக்கியமே என்னன்னு தெரியாது. நீ உனக்கு ஞானம் இருந்த என்ன, அறிவு இருந்த என்ன, பின்னாட 10 பட்டம் இருந்த என்ன, முன்னாட 10 பட்டம் பின்னாட 10 பட்டம், கார் இருந்த என்ன, பங்களா இருந்த என்ன, ஏசி ஹோண்டாய் காரா இருந்தா என்ன, மெர்சிடிஸ் பென்ஸா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன? நீ உடலை காப்பாற்ற தெரியாதவன், ஆரோக்கியத்தை பத்தி தெரியாதவன், நீ என்னன்னா காயடிக்கப்பட்ட மாடு. அப்படிதான் நீ வச்சுக்கணும். சரியா? முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். இப்ப நம்ம 40 என்ன பாடம் படிக்க, ஒரே பாடத்தை படிச்சு முடிச்சுக்கலாம் ஐயா. அறிவை பத்தி பேசலாம். இயற்கை பத்தி எங்க அது? நண்பருக்கு கடிதம். சரி பாருங்க, இந்த கீழே எடுங்க, 212ஆம் பக்கம் எடுங்க. மெஞ்ஞானம் விஞ்ஞானம் மேற்படி நிலையில் ஒன்று பெறுகின்றன. பக்கம் மனித சமுதாயத்திலிருந்து மற்ற கோள்களிலும் விண்வெளியிலும் குடியேறும் மக்கள் மட்டுமே எதிர்காலத்தில் தேவை என்று நான் எழுதியிருக்கிறேன். என் கண்டுபிடிப்பு கிராவிட்டியில் தற்போது வெளிவரக்கூடிய நிலையில் இருக்கிறது. பின் குறிப்பு கீழே திருப்பனந்தாள் காசி மடத்தில் 94 தேதியிட்ட வெளியீடு ஆகிய திருமந்திரத்திலிருந்து நான் பெற்ற செய்திகளை கீழே சுருக்கமாக சொல்லுகிறேன். மேற்படி நூலின் ஆசிரியராகிய திருமூலர் ஒரு வட இந்தியர். அந்த காலத்துல வடநாட்டு இந்தியருங்கிறாங்க. கிபி முதல் நூற்றாண்டில் இருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை திருவாடுதுறையில் தவம் செய்து வாழ்ந்து மேற்படி நூல் திருவாடுதுறைங்கிற இடத்துல தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. திரு ஆடுதுறை. இது வடகையில் நந்தியம் பெருமாளிடத்திலும் மாணாக்கராக இருந்து பயின்றவர் என்பதும், அதுகாலை இவர் உடனிருந்து இவரோடு என்பர் என்பதும், முனிவர் பதஞ்சலி இவருடைய சக மாணவர் என்பதும் தெரிய வருகிறது. இவர் தென்னாட்டிற்கு வந்து தமிழில் திருமந்திரம் எழுதி நமக்கு நாம தமிழ் உலகம் செய்த மிகப்பெரிய புண்ணியம். இவர் சமஸ்கிருதத்தில் இருந்தா முடிஞ்சது, கோவிந்தாதான், சங்குதான், ஒன்றும் தெரியாது, பேன்னு உட்கார்ந்து இருந்திருப்போம், அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு. வெங்கடேசனுக்கும் தெரியாது, எவனுக்கும் தெரியாது. இப்படியே சுடுகாடா இருந்து செத்து கட்ட தமிழர்கள் பெரிய புடுங்கிகள் அப்படிங்கிறத ஒண்ணுமே தமிழர் புடுங்கிகள் சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை. திருமந்திரம் மட்டும் தமிழ்ல எழுதப்படவில்லை என்று சொன்னால் இனியன் இவ்வளவு தைரியமே பேச மாட்டார்.
ம்.
இந்த திருமந்திரத்து ரகசியம் வந்து தமிழனுக்கும் தெரியாது, தமிழனுக்கும் தெரியாத பொழுது எவனுக்கும் தெரியாது. தமிழனுக்கே தெரியாத பொழுது மற்ற இங்க இருக்கிற தமிழ்நாட்டை தாண்டி போற எல்லா மாநிலத்துக்கும் இது தெரியாது. தமிழனே ஜீரோவா இருக்கிறான் ஆரோக்கியத்துல. என்னது?
ஆரோக்கியத்துல ஜீரோவா இருக்காங்க. ம்.
அப்புறம் இவனை என்ன பண்ணுவீங்க நீங்க? ஆனா நான் அப்படி கிடையாது. நான் வந்து யாரு தெரியுமா? நான் இந்த நாட்டுக்காரனே கிடையாது. நான் உலகத்துக்கு சொந்தமானவன், விண்வெளி குடியானவன். நான் விண்வெளி குடியானவன். நான் தமிழ் குடிவானன் கிடையாது, இந்திய குடியானவன்.
சரி.
நான் விண்வெளி குடியானவன். அப்ப விண்வெளி குடியானவன் விண்வெளி சக்தியில வாழ்றவன் தான் விண்வெளி குடியானவன்.
சரி.
நான் வந்து பூமியில வந்து பிறந்துட்டேன், தெரியாம பிறந்துட்டேன்.
சரி.
தமிழ்நாட்டுல பிறந்தவர் தமிழன்னு பேர் வச்சிருக்கிறீங்க. இல்ல, நான் விண்வெளி குடியானவன்.
ம்.
விண்வெளியிலிருந்து வந்து பூமியில வந்து உழுந்துட்டேன். இங்க இந்த தமிழ்நாட்டுல உளுந்தங்காட்டி எனக்கு தமிழ் அறிவு கிடைச்சங்காட்டி நான் திருப்பி விண்வெளி குடியான நான் மாறிடுறேன்.
ம்.
இங்க வந்து உளுந்து திரும்பி நான் விண்வெளிக்கே போகணும்.
சரிங்க.
இயற்கை பண்ண விளையாட்டு. ஏன்னா இவனுக்கு தான் அறிவு அதிகம், இங்கதான் இங்க இருந்தா தான் ஞானம் கிடைக்குன்னு இயற்கை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இயற்கை தான் திருமுறை தேர்ந்தெடுத்தது. இயற்கை தான் பதஞ்சலி எல்லாம் இங்க வந்துட்டாங்க. ஏன் இங்க அங்கேயே இருந்திருக்க வேண்டியதா? இங்கதான் அந்த தெற்கு இருக்கு. தெற்கு தெக்க தெக்க அந்த எந்த நாடு இருக்குது? குமரி கண்டம், குமரி நாடு, குமரி கண்டம், குமரி நாடு தெற்கு.
ம்.
தெற்குல தான் அறிவு அதிகம். அதனாலதான் இயற்கை நம்மை தேர்ந்தெடுத்துக்கிறது. ஆகையினால நீங்க என்ன பண்றீங்கன்னா, மாதிரி 10 மணிக்கு பேசுவோம். நீங்க இந்த 42ஆம் பாடத்தை பத்தி பேசுவோம். இந்த அடைப்புகள் நீங்குவதற்கு, இதுதான் அடைப்புகள் நீங்குவதற்கு சுத்தமான பழங்களும் காய்கறியும் அதிகமாக சாப்பிடுங்கன்னு அலோபதி விஞ்ஞானம் சொல்லுது. அந்த அறிவைத்தான் நான் என் பொண்ணுக்கு கொடுத்துருக்கிறேன்.
ம்.
அவங்க அதை அவங்க பின்பற்றுவாங்க. அங்க மலிவா வேற இருக்குது. அப்ப ஆரோக்கியத்தை பத்தி நாம அப்ப ஆரோக்கியத்தை பத்தி அப்ப எங்க போனாலும் முதல் ஆரோக்கியம் தான் இல்லையா?
ம்.
உலக எந்த நாடும் அதை நோயற்ற வாழ்வே குறை. வள்ளலார் சொன்னதும் அதுதான், நாம சொல்றது அதுதான். நோயற்ற வாழ்வுக்கு தூய்மை தேவை. அப்ப தூய்மை செய்வது பழங்களும் காய்கறிகளும். அப்ப தூய்மை செய்கிறப்ப நைட்ரிக் பிளஸ் ஆக்சிஜன் இந்த ரெண்டு உள்ள போயிருது. ரெண்டு உள்ள வரப்ப எல்லா அடப்பு நீங்கிறது. அப்ப ஞானம் திறந்துரும். அப்ப படிக்காமையே எல்லாம் புரிஞ்சுக்கும். படிக்காமையே
எல்லாம் புரியுமுங்க.
ஆமா, மூளை தெரியாதுல, சடி கிளி அடப்பு அதை சுயன்னு சுறு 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 சுறுன்னு இயங்க ஆரம்பிக்குது இல்ல? அப்ப மூளை என்னன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். மூளை என்ன பண்ணும்?
கேள்வி கேட்க ஆரம்பிக்குது, சிந்திக்குது, யோசிக்குது. தானா அறிவு விருத்தியாகுது.
எல்லாம் ஆமா, எல்லாம் நடக்குது இல்ல. நீ ஏன் பிறந்த, ஏன் ஏன் எல்லாம் சாகுற? முதல்ல ஏன்டா எல்லாம் சாகணும்? இதுல ஏன் திங்கணும், ஏன் சாகணும், ஏன் ருசிக்கணும், இந்த கேள்வியில வருது இல்ல.
ஆமாங்க.
அப்புறம் அப்ப மூளை அதுக்கு தானே கொடுத்துருக்குது. நீ அடைச்சி வச்சுட்டேன்னா அப்ப திறந்து விடுங்க, நல்லது நடக்கும். சரியா? நன்றி.